படம் நல்லா அருமையா இருக்கு சாங் வேணுமா சாங் இருக்கு பைட்டு வேணுமா ஃபைட் இருக்கு கிளாமர் வேணுமா கிளாமர் இருக்கு ஆமா ரொமான்ஸ் வேணுமா காமெடி வேணுமா காமெடி இருக்கு இதுல வந்து சஞ்சனா அவர்கள் ஏ வாடா வாடா தம்பி ஒரு பொம்பளை உனக்கு அக்கா மாதிரி தங்கச்சி மாதிரி இந்த தம்பி தான் படத்துல கதாநாயகனா நடிச்சிருக்காரு இவங்க வந்து சஞ்சனா இவங்க வந்து ஹீரோயினா நடிச்சிருக்காங்க நல்ல சூப்பரா ஃபைட் சும்மா கலக்கி இருக்க ஃபைட் மாஸ்டர் யாரு இதுல ஃபைட் மாஸ்டர் உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தினேஷா ஓ ஹரியா ஓ ஹரி தினேஷ் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நல்லா சூப்பரா பண்ணியிருக்காங்க படத்தோட இயக்குனர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்புறம் படத்துல ஒரு கேட்ட ஒருத்தர் நடிச்சிருக்காரு வேலுசாமி அவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தயாரிப்பாளர் விஷ்ணு பிரியா அவர்களுக்கும் மாலை புரியிருக்கு ஆமாம் தம்பி கோச்சுமா எதுக்காக இந்த ஒரு மாலையில் ரெண்டு பேர் இருக்கோம்னாக்க இந்த தம்பிக்கு ஒரு ஹீரோன் தான் இருக்குது அவன் பப்பா மாவட்டம் ரெண்டு ஹீரோன் கூட உள்ள ஆரியன் அயிடும் பொதுவாக சொல்லுவாங்க ஒரே கல்லுல ரெண்டு மாங்கன்னு இந்த நம்ம வேட்டக்காரி படத்துல ஒரே கல்லுல ரெண்டு மாங்க வரடா வராடா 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 இந்த படத்துல வந்து சஞ்சனா அவர்கள் இந்த படத்துக்கு நிறைய மன நினைக்கிறேன் பயிட்டு

சாமியார்களை இழிவுபடுத்த விதமாக நீங்க இந்த படத்துல வேட்டக்காரி நடிச்சிருக்கீங்க சாமின்றது ஒரு புனிதமானது மலைக்கல்லன் என்ற ஒரு பேர் வந்து நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடிச்ச படத்தோட மலைக்கல்லன் அப்படின்னு ஒரு பேர் ஒன்னு வச்சு நீங்க வந்து சாமியார் அப்படின்னால அது வந்து சரியில்லாதவங்க பெண்களை வந்து வசியம் பண்றவங்க அப்படின்னு சொல்லி நடிச்சிருக்கீங்க இந்த வேட்டக்காரி படத்தை வந்து நான் வந்து ரொம்ப மிகவும் வன்மையாக கண்டிக்கிறேன் ஆனால்

வைர வகைகளுக்கு பிரசந்தகாரரான அந்த வைரமுத்து சார் தான் வேட்டக்காரி அப்படின்ற ஒரு பேரை கொடுத்திருக்காரு பாருங்க வேலை செஞ்சா வேளகாரி பூघटना பூகாரி மீன் விச்ச மீன்காரி நான் அத சிவா ஓரோகிராமர் சிவா நல்ல சூப்பரா பண்ணிருக்கீங்க சும்மா வர வர வேட்டகாரி

சஞ்சநா சிங் வந்து என்னோட ஒரு வெல் வெல்விஷா அவளுக்காக நான் இந்த படம் கண்டிப்பா வந்தது தப்பே கிடையாது ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு வந்து ஒரு பார்க்கறதுக்கு அண்ட் ரொம்ப மென்மையான லவ் ஸ்டோரி வித்தியாசமான லவ் ஸ்டோரி அண்ட் இப்பெல்லாம் வந்து பெண்கள் ஓரியன்டா படங்கள் நம்ம அதிகமா பாக்குறது வந்தாலும் பெரிய பெரிய ஹீரோயின்ஸ் தான் வருது எல்லாமே கார்பரேட் அப்படி இப்படின்னு வருது இது வந்து அப்படி எல்லாம் கிடையாது சின்ன சின்ன பிழைகள் இருக்கு அத நான் சொல்றேன் நான் படம் பார்த்தாலே அஸ் அ டெக்னிஷியனா எனக்கு அது உணர முடியுது சில இடத்துல சில லேக் இருக்கு அண்ட் எடிட்டிங் ப்ராப்ளம்ஸ் இருக்கு பட் சாங்ஸ் எல்லாம் வந்து ஆல்ரெடி கேட்ட பாடல்கள் ஆமா அதுதான் திருப்பி திருப்பி பாட்டு கேக்கும்போது இது வேற பாட்டு மாதிரி இருக்கேன்னு தோணுது அது தப்பு இல்ல அப்படி இல்ல புது புது புதமான ராகம்னா புரியவே புரியாது பாடலோட வார்த்தைகளும் எல்லாமே புரியற மாதிரி இருக்கு எல்லாம் இல்லாம எல்லா வார்த்தைகளும் புரியுது அண்ட் எல்லாருமே ரொம்ப யதார்த்தமான நடிப்புல இருக்காங்க அந்த நான் வெரி ஹாப்பி ஆல் த வெரி பெஸ்ட் டீம் அண்ட் டு யூ அண்ட் டு ராகுல் என்னன்னா ஒன்னே ஒரு ஒரு விஷயம் சொல்லிக்கிறாங்க பெரிய படங்கள் தான் தியேட்டருக்கு வரணும்னா அப்போ சின்ன படங்கள்ல நடிக்கிற நாங்க எல்லாம் என்ன ஆவோம் கொஞ்சம் ஆலோசிச்சு இந்த வாட்டி இந்த படத்தை வந்து தியேட்டர்ல ரிலீஸ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி இது மாதிரி நிறைய படங்கள் வரணும் சின்ன சின்ன ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க அவங்க எல்லாம் வாழணும்னா உங்களோட எல்லார சப்போர்ட்டும் தேவை தேங்க்யூ நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் சஞ்சனா சிங் வந்து எங்களுக்கு ஒரு பிப்டி டேஸ் தான் ரொம்ப நல்ல படம் பட் ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் ஃபாரஸ்ட் போன மாதிரி இருந்து ரொம்ப அழகான சீன்கள் பட் எனக்கும் மம்மிக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு லைஃப் ஒரு இடம்னா அது

சின்ன சின்ன இது இருக்கும் அதை தாண்டி நம்ம ஒரு சூப்பரான ஒரு நல்ல வந்துருக்க ஒரு வழக்க ரொம்ப குறை நம்ம சொல்ல முடியாது ஆஹ் அவ்வளவு கஞ்சா கரப்பு சார் அவ்வளவு சூப்பரா சிரிப்பு வச்சிருக்கேன் தியேட்டர்ல எவ்வளவு பெரிய விஷயம் அதே மாதிரி எல்லாம் உங்களுக்கு தெரியும் நான் எப்படி பண்றேன் அப்புறம் நம்ம படத்த ஹீரோ நீ அவங்களே பேசலாம் அவங்க ரொம்ப நல்லா பண்ணிருக்க

இந்த படத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலைகளை எப்படி எப்படி முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வேலையும் செஞ்சிருக்காங்களோ அதே போல மியூசிக்லயும் என்னோட சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கணுமோ அதை நான் முயற்சி பண்ணிருக்கேன் பாடல்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன் அதே போல மக்களாகிய நீங்கள் இந்த படத்தை வந்து தவறுகளை மறந்து நல்ல விஷயங்களை எடுத்து இது ஒரு வெற்றி படமா ஆஃபனங்கிறது என்னோட வேண்டுகோள் தேங்க் யூ நான் நடத்த உடனே வந்து ஒரு அன்புக்காக அவர் வந்தார் அவ்வளவுதான் வேற ஒன்றும் சப்போர்ட் இருந்தார் அன்புக்காக அவர் எல்லாருக்குமே அழைச்சோடு அன்புக்காக வர வரவர் அதனால நான் அழைச்சா வந்தாரு என்னோட ஆமா ரொம்ப ஏன் ஸோ லைக் இந்த மூவிக்காக நாங்கள் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அண்ட் எங்கிட்ட ஷூட்ல இருந்து ஒரு ஒரு ஸ்கீன்லாம் சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியா சொல்லிட்டு இருந்தாங்க சோ ரொம்ப எக்ஸைடா இருந்துச்சு நாங்கள் ஸ்க்ரீன்ல பார்க்கணும் அப்படின்னுட்டு சோ அதே மாதிரி ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க நான் எப்போயுமே பக்கத்துல இருந்து பாத்துட்டு இருக்கட்டும் ஸ்கிரீன்ல பாக்கிறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃபஸ்ட் ஐட் நோட் கேட் திங்ஸ் பிகாஸ் அதனோட மூவி பர்சன் பட் ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு எனக்கு ரொம்ப ஃபஸ்ட்பேஷன்ஸாவே இருந்துச்சு எல்லாமே ரொம்ப நெக்ஸ்ட் ஸ்டோர் ரீல் ஸ்டோரி மாதிரி இருந்தது பாக்க ரொம்ப நல்லா இருந்தது நிறைய தீம் நிறைய பாடல்கள்லாம் ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு அண்ட் பார்த்தும் வரும் நல்ல ஒரு பஸ்பென்ஸ் குடுத்துருக்காங்க சோ வி அராமஸ் நியூ வைடிங் ஃபால் சோ கன்கிராஜுலேஷன் டு ஹீரோ ஹீரோயின் பிரித் ஓஸ் தான் டேரக்டர் எல்லாரோட பர்ஃபார்மென்ஸ் ரொம்ப அழகா இருந்துச்சு தேங்க் யூ வெரி படம் நல்லா இருக்கு நான் நல்லா நடிச்சேன் சஞ்சீ

Super.